ஊட்டி அருகே 9வது மைல் குடியிருப்பு பகுதி மற்றும் விளைநிலங்களில் யானை கூட்டம் உலா, பொதுமக்கள் பீதி. ஊட்டி 9வது மைல் அருகே உள்ள குடியிருப்பு பகுதி வழியாக 4 யானைகள் உலா வந்ததால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவுகிறது. இன்று அதிகாலை காட்டுப்பகுதியில் வெளியே வந்த யானைகள் கூட்டம் 9வது மைல் நீர்த்தேக்கத்தில் குளித்த பிறகு இந்த பகுதியில் உள்ள கேரட் மற்றும் விளைநிலங்கள் தோட்டங்கள் வழியாக குடியிருப்பு பகுதியில் நுழைந்தன. காலை முதல் இரவு வரை அந்த பகுதியிலேயே நடமாடி வருகின்றன. திடீரென யானைகள் வீடு அருகே தோன்றியதால் பொதுமக்கள் பீதியடைந்து வீடுகளில் தஞ்சமடைந்தனர். சிலர் அந்த காட்சியை மொபைல் போனில் பதிவு செய்தும் சமூக வலைதளங்களில் அந்த வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. தகவல் அறிந்த வனத்துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து பொதுமக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு இருக்கும்படி கேட்டுக்கொண்டனர். யானைகளை காட்டுக்குள் திருப்பி செல்லும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடைசியாக சில வாரங்களாக யானைகள் அடிக்கடி இந்த குடியிருப்பு பகுதியில் நுழைகின்றன. இது குறித்து வனத்துறை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். இந்த சம்பவம் சுற்றுலா பயணிகளிடமும் சிறிது பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
போக முடியாது.
இங்க திட்டு போடாதீங்களாமா?
இதுக்கு நேருக்கு நேர் தான் போகணும்.
பட்டாசுலாம் அது ஒன்றும் எடுப்படாது.
இல்ல, ஒண்ணு வச்சா ஓடுதான்னு பார்க்கலாம்.
இருங்க இருங்க, அப்படிலாம் திரும்பி நிக்குது.
அது பயப்படுறது வண்டிக்கு மட்டும்தான்.
ஓ.
திரும்பிடுச்சு. சுந்தரி வாங்க. வீடு இருக்கு, குழந்தைங்க இருக்காங்க, அதனால தான்.
ஆ. வந்தா பந்தம் கட்டலாமா?
வந்தாலாம் ஒன்றும் இல்லை, நெருப்பு தான் போகணும்.
ஓ.
திரும்பிடுச்சு. சுந்தரி வாங்க. வீடு இருக்கு, குழந்தைங்க இருக்காங்க, அதனால தான்.
ஆ. வந்தா பந்தம் கட்டலாமா?
வந்தாலாம் ஒன்றும் இல்லை, நெருப்பு தான் போகணும்.